thirumavalavan அவர்கள் எதை திண்டால் தன்னுடைய பித்தம் களையும் என்பது போன்று அவருடைய நிலைப்பாட்டை ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறார். இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட தலைவர் thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் இந்த குடிப்பழக்கத்தை எதிர்த்து பேசுவதும், இந்த குடிக்கு எதிராக அவர்கள் வந்து ஒரு மகளிர் மாநாடு நடத்துவதும் அது ஒரு பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது. thirumavalavan அவர்கள் உண்மையாகவே கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ள இந்த காட்டுமிராண்டி கும்பல்ல அவர் இருக்கிறார்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் தன்னை இந்துவாக அடையாளப்படுத்தி கொண்டு வந்தாலும் அல்லது கடவுளே இல்லை என்கிற நிலையில் வந்தாலும், மதவாதம் என்றால் என்ன? மதவாதத்தை பாஜக பேசுகிறதா அல்லது திமுக பேசுகிறதா? தமிழகத்திலும் தேசியத்திலும் வேற கட்சிகளுக்கு அரசியலே இல்லை என்கிற அளவுக்கு படுமோசமான நிலைக்கு எதிர்கட்சிகள் போய் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவிற்கு போதைப் பொருளுடைய கேந்திரமாக தமிழ்நாடு செயல்படுவதையும் யாரையாவது எதிர்த்து பேசுறாங்களா? இதை பத்தி எந்த கட்சியாவது அக்கறை இருக்கிறதா? திரு ராகுல் காந்தி என்கிற முட்டாள்தனமான பேசக்கூடிய அவரிலிருந்து ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட அரசியல்வாதிகள் வரைக்கும் ஒரே ஒரு பார்வை, எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பார்வை பார்க்கணுங்க. ஆனா இவர் திரு சீனிவாசன் அவர்கள் அன்னபூர்ணாவினுடைய அந்த குடும்பத்தினுடைய தலைவர் தனியாக வந்து மன்னிப்பு கேட்டார் என்றால் ஏன் கேட்டார் அப்படின்றத நீங்க எல்லாரும் விளங்காம ஒரு சார்பாக எதிர்த்தால், அதாவது ராகுல் காந்தி இந்த நாட்டை அடமானம் வைப்பது போன்று பிற நாடுகளில் செய்து இழிவுபடுத்தியதையோ, இந்த நாட்டை பற்றி அக்கறை இல்லாமல் சீக்கியர்களை கொள்ளையடிக்கக்கூடிய விதத்திலும் கூட்டு கொலைகளும் 3000 பேர் மேல டெல்லியில கொலை செய்தார்களே, அதையெல்லாம் பேசிவிட்டு இன்னைக்கு ஏதோ புதுசா சீக்கியர்களுடைய பாதுகாவலன் அரிதரம் பூசுற இந்த ராகுல் காந்தியை பத்தி பேசாதவரெல்லாம் திடீரென்று வந்து பார்த்தீர்களா, நிதியமைச்சர் மிரட்டி விட்டார், வானதி சீனிவாசன் மிரட்டி விட்டார் என்று பாஜகவை எதிர்த்து ஒரு நாடகத்திற்காக இப்படி ஒரு வேடம் போடுகிறார்கள். அதனால திரு ஸ்டாலின் அவருடைய பயணம் வெற்றி பயணம் சொல்ல முடியாது, அதே நேரத்தில் வெற்று பயணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏதோ 7000 கோடி எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றாரு, அது வருங்காலத்தில் வருகிறதா அல்லது வழக்கம் போல ஜப்பான், சிங்கப்பூர், அதே மாதிரி துபாய் போன்ற நாடுகளுக்கு போய்விட்டு இதோ வருகிறது இதோ வருகிறது இன்னும் வரவே இல்லை, அப்படி அதை மாதிரி ஆகிவிட போகிறதான்னு தெரியல.
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜகவின் தேசிய சிறுபான்மை செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
சார், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக வந்துட்டு இன்னைக்கு கோவையில காங்கிரஸ் சார்பாக ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துறாங்களே, இது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து அரசியல் செய்யலைன்னா தமிழகத்திலும் தேசியத்திலும் வேற கட்சிகளுக்கு அரசியலே இல்லை என்கிற அளவுக்கு படுமோசமான நிலைக்கு எதிர்கட்சிகள் போய் கொண்டிருக்கிறது. நீங்க உதாரணத்துக்கு பாருங்க, தமிழகத்துல காங்கிரஸா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், thirumavalavan அவர்களாக இருக்கட்டும், அல்லது அண்ணா திமுகவாக இருக்கட்டும், இப்போ புதிதாக வரக்கூடிய விஜய் உட்பட எல்லோருமே யாரை டார்கெட் பண்ணுவாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகளை, கொள்கைகளை, சித்தாந்தத்தை இதைத்தான் திரும்ப திரும்ப டார்கெட் பண்ணி பேசுவாங்களே தவிர திராவிடம் என்ற பெயரில் இங்கே கூத்தடிக்கிற அரசியல்வாதிகளையோ அமைச்சர்களையோ சட்டமன்ற உறுப்பினர்களையோ பேச மாட்டாங்க. இங்கே நடக்கிற சாராய படுகொலையும் அதே போன்று கள்ளச்சாராயத்தின் மூலமாக பல பெண்கள் தாலி அருந்து இன்றைக்கும் கதறிக்கொண்டிருக்கிற சூழலும், கல்வராயன் மலைக்கு முதல்வரே போக முடியாதா என்று உயர்நீதிமன்றம் கேட்டாலும் கூட இன்றைக்கு வரை அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருப்பதும், மிகப்பெரிய அளவிற்கு போதைப் பொருளுடைய கேந்திரமாக தமிழ்நாடு செயல்படுவதையும் யாரையாவது எதிர்த்து பேசுறாங்களா? இதை பற்றி எந்த கட்சியாவது அக்கறை இருக்கிறதா? இன்னொரு பக்கம் பாருங்க, இயல்பா பொதுமக்களுக்கு உண்டான வரி பிரச்சனை இருக்கு. சொத்து வரி உயர்வாயிருக்கு, குடிநீர் வரி உயர்வாயிருக்கு, பத்திரப்பதிவுல பல மடங்கு உயர்வாயிருக்கு, மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. இப்படி எல்லா விதத்திலும் வரியை உயர்த்தி தமிழக மக்கள் மீது பெருஞ்சுமையை இந்த திராவிட மாடல் அரசு என்கிற மாய அரசு, வெட்டி அரசு உருவாக்கி இருக்கிறது. இதை யாராவது கேள்வி கேட்டிருக்காங்களா? இதை பத்தி யாராவது கடும் கண்டனம் தெரிவித்து பேசுறாங்களா? கிடையாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரு பல் குத்தி விட்டு அந்த குச்சை கீழே போட்டுட்டோம்னு வச்சுங்க, அந்த குச்சை கீழே போட்டு விட்டார்கள் பார்த்தீங்களான்னு அது வரைக்கும் பேசுவாங்க. இன்னும் இவர்களுக்கு வேறு அரசியல் இல்லை. பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு எல்லோர் கண்ணையும் உறுத்துகிறது என்றால் அந்த கட்சிக்குன்னு ஒரு தனித்துவ கொள்கை இருக்கு, தனித்துவ பாதை இருக்கிறது, ஒரு தனி சித்தாந்தம் இருக்கிறது, கட்சிக்கென்ற வழிமுறையும் கட்டுப்பாடும் இருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்பது இந்த சமகால அரசியல்வாதிகள் சிந்திக்கிற அடுத்த தேர்தல் என்பது இல்லாமல் 2047 விக்ஷித் பாரத் என்கிற வளர்ந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கிறது. அப்போ பாரதத்தினுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாப்பதோடு பகைவர்களிடமிருந்து இந்த பாரதத்தை எல்லையிலிருந்து எந்த ஆபத்தும் வராமல் பாதுகாப்பதோடு சொந்த நாட்டின் உற்பத்தியை அதிகபட்சமாக உற்பத்தி செய்வதற்கான ஆத்ம நிர்பர் பாரத் என்கிற சுயசார்பு கொள்கையை தாங்கி பிடிப்பதோடு இந்த நாட்டினுடைய வறுமை குறைய வேண்டும் என்றால் வேலை வாய்ப்பு பெருக வேண்டும். அதற்காக மேக் இன் இந்தியா என்கிற திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, சிறு குறு தொழில் என்று சொல்லக்கூடிய MSME செக்டார்களுக்கான அதிக நிதி உதவி, இதையெல்லாம் கொடுத்து பல்வேறு விதத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை இன்றைக்கு முன்னேற்றம் செய்தால் இதையெல்லாம் யாராவது பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. வழக்கம் போல அதே அரைத்தமாவையே அரைப்பது மாதிரி ஏன் PM ஸ்ரீக்கு பணம் தரல, ஏன் வந்து இரண்டாம் கட்ட மெட்ரோவிற்கு பணம் தரல, இதுக்கு 100 முறை நாங்கள் பதில் சொல்லியிருப்போம். PM ஸ்ரீக்கு ஏன் கொடுக்கலன்னா இன்னென்ன காரணங்கள், தமிழக அரசு இதை ஒத்துக்கொண்டு இதை மறுத்திருக்கிறது, இரண்டாம் கட்ட நிதியை ஏன் தரவில்லை என்று இவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், 21,000 கோடி கொடுத்துட்டோம், 5,000 கோடி தான் செலவு செய்திருக்கிறார்கள், இன்னும் இவ்வளவு பணம் இருக்கிறது, இப்படி எவ்வளவு விளக்கம் சொன்னாலும் அதையெல்லாம் கேட்டுக்கொள்ளாமல் ஏதாவது ஒரு மூலையில் யாராவது ஒரு பாஜக நிர்வாகி ஒரு ட்வீட் போட்டு விட்டாலோ அல்லது ஏதோ ஒரு பாஜகவுடைய தலைவர் மற்ற தலைவர்கள் 100 முறை கண்ணிய குறைவாக இழிவாக மற்ற தலைவர்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை ஏன் பிரதமரே பேசியிருந்தாலும் கண்டுகொள்ளாதவர்கள் பார்த்தீர்களா, ஐயோ தமிழகத்தில் பாஜக நிர்வாகி பேசிவிட்டார் அப்படியே பதை பதைப்பதையும் பார்க்கும் பொழுது இது பாஜக போபியா என்று எல்லோருக்கும் வந்திருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் மீள வேண்டும். இப்ப நான் சொன்ன அடுக்கடுக்கான விஷயங்கள் தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கூட்டு பாலியலிலிருந்து பள்ளிக்கூடங்கள்ல மாணவிகள் பாலியல் பலாத்காரமிலிருந்து பாலியல் தொந்தரவுகளிலிருந்து அதே மாதிரி படுகொலைகளிலிருந்து எல்லா விதத்திலும் இன்றைக்கு தொலைக்காட்சிகளை பார்த்தாலும் நாளிதழ்களை பார்த்தாலும் வன்மமும் வன்முறையும் தான் இந்த தமிழகத்தில் இருக்கிறது. இதை மாற்றுவதற்கு மற்ற கட்சிகள் யோசிக்க வேண்டும், பேச வேண்டும். திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சியை பேசுவதன் மூலம் அவருடைய கையாலாகாத தனம் வெளிப்படையாக தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சி அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக இந்த தமிழகத்தில் களமாடி வருகிறது என்ற உண்மை மக்களுக்கு புரிகிறது.
ஸோ கோவையில் நடந்த அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜிஎஸ்டி குறித்து பேசியது சம்பந்தமா வைரலாச்சு ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கோரிய வீடியோ வந்துட்டு வைரலாச்சு சார். மன்னிப்பு கோருறது வந்துட்டு அடிப்படையை வச்சிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க, மிரட்டி தான் அவர் மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுறேன்.
நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தாங்க, இந்த செயலை பொறுத்த வரைக்கும் ஒரு சார்பாக நாம் எப்பயுமே பார்க்கிறோம். பொதுவாக எதிர்கட்சிகள் அப்படித்தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற திருட்டு திராவிட மாடலை பின்பற்றக்கூடிய கூட்டணி, இந்தி கூட்டணி கட்சிகளும் அப்படித்தான் விமர்சனம் செய்கிறாங்க. திரு ராகுல் காந்தி என்கிற முட்டாள்தனமான பேசக்கூடிய அவரிலிருந்து ஆரம்பித்து இங்க இருக்கக்கூடிய ஒரு அடிமட்ட அரசியல்வாதிகள் வரைக்கும் ஒரே ஒரு பார்வை, எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெண்டு பார்வை பார்க்கணும்ல. அந்த ஜிஎஸ்டி கூட்டம் சம்பந்தமாக என்ன நடந்தது எல்லோரும் பார்த்தோம். அவர் பல கேள்விகளை முன்வைத்தார். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லப்பட்டது. அவரை போன்று நிறைய நபர்கள் கேள்வி கேட்டார்கள், எல்லாருக்கும் பதில் சொல்லப்பட்டது. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நிதியமைச்சர் அவர்கள் மிகச் சிறப்பாக அந்த நிலையை கையாண்டு நாடு முழுக்க இது போன்ற ஜிஎஸ்டி சம்பந்தமான சந்தேகங்களுக்கு பதிலளித்துக் கொண்டே வருகிறார். ஏன்னா அது அவருடைய கடமை, அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இவர் திரு சீனிவாசன் அவர்கள் அன்னபூர்ணாவினுடைய அந்த குழுமத்தினுடைய தலைவர் தனியாக வந்து மன்னிப்பு கேட்டார் என்றால் ஏன் கேட்டார் அப்படின்றத நீங்க எல்லாரும் விளங்காம ஒரு சார்பாக எதிர்த்தால் அப்ப உங்களுக்கு வன்மம் இருக்கிறது பாஜகவின் மீது. அதை தான் நம்ம பார்க்கணும். அவரு கேள்வியை கேட்கும் பொழுது எங்களுக்கு வந்து காரத்திற்கு இந்த சதவிகிதம் கூடுதலா இருக்கு, இனிப்புக்கு இந்த சதவீதம் குறைவாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை மட்டும் பேசியிருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர், தேசிய மகளிர் அணியினுடைய தலைவர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக ஒரு பொது சபையில ஜிலேபிக்காக வந்து சண்டை போடுவாங்க, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அந்த அடிக்கடி சண்டை போடுவாங்க அப்படின்னு சொல்லுவது அது எப்படி இருக்கிறது? ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு சபையில் வைத்துக்கொண்டு அவங்க ஒரு பெண், இதே ஒரு ஆணாக இருந்தா கேட்டுப்பாங்க, யோ எப்போ நான் வந்தேன், எப்போ நான் சண்டை போட்டதை பார்த்தேன், ஒரு சபையில் பேசுகிற நாகரிகமான வார்த்தை அப்படின்னு ஆண்கள் வேணா கேட்டிருக்கலாம். அவங்க அந்த இடத்துல கேட்க முடியாம மௌனம் காத்தார்கள். அது சபையின் கண்ணியத்தை கருதி. அப்போ அவர் அந்த மாதிரி எல்லாம் பேசுறார். அவர் நடைமுறை தமிழாக பேசினாலும் அந்த பேசிய வார்த்தைகள் ஏற்புடையதல்ல. ஒரு சபையில் ஒரு பெண்ணை, ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, பாஜகவின் தேசிய தலைவரை இப்படியெல்லாம் பேசுறதை ஏற்கவே முடியாது. அவர் அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். அப்போ எந்த கேள்வியை கேட்டாரோ அதை தாண்டி அவர் பேசிய அந்த கூடுதலான பேச்சுக்களும் இணைந்து வைரலான பிறகு அவர் இயல்பா உணர்றாரு, ஓ இது வந்து நாம தவறு செஞ்சிருக்கிறோம், ஏன்னா நம்ம கேள்வியை மட்டும் கேட்டிருக்கலாம், குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர் நம்ம தவறாக பேசியிருக்கிறோம், அதே மாதிரி நம்முடைய கேள்வியை கொஞ்சம் கிண்டல் கேலியாக அமைந்திருக்கிறதோ என்று அவருக்கு மனது உறுத்தியதால அவர் வாலண்டியா அடுத்த நாள் வந்து நான் மன்னிப்பு கேட்கணும் நிதியமைச்சர் அவர்களிடத்துல, அதே போன்று உங்களிடத்திலும் என்று திருமதி வானதி சீனிவாசன் அவர்களிடத்துல அவர் மீண்டும் மீண்டும் தொலைபேசியில தொடர்பு கொள்றாரு. அதற்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் என்று சொல்லி மதியத்திற்கு பிறகு நேரம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து சந்திக்கிறார். அது ஒரு தனி அமர்வு. அந்த சந்திப்பில் இந்த மாதிரி நான் யோசித்து பேசலை, திட்டமிடலை, நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் இல்லை, இந்த மாதிரி எல்லா எங்களுடைய சங்கத்தின் அடிப்படையில் பேசுனதுக்கு நான் வந்து உங்கள்கிட்ட அந்த கேள்வியை முன்வைத்தேன். ஆனால் என்னுடைய கேள்வியினுடைய சாராம்சம் சரியாக இருந்தாலும் கேட்ட விதம் தவறாக இருக்கிறது, அதனால உங்களிடத்திலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வானதி அக்காட்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு ஒரு நியாயமான ஒரு உணர்வை அவரும் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுல ரெண்டு பக்கமும் தவறு கிடையாது. அவர் பேசியதற்கு அவர் மன்னிப்பு கேட்டார் என்றால் அவர் பேசி இருக்கிறார் தவறாக, அந்த தவறுக்கு அவரே வாலண்டரியா வந்து மன்னிப்பு கேட்கிறார், அங்கேயும் தவறு கிடையாது. அதே மாதிரி திருமதி வானதி சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், மாண்புமிகு நிதியமைச்சர் நம்முடைய nirmalasitharaman அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் ஏதாவது வன்மம் கலந்து பேசினார்களா? கிடையாது. அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நீங்க ஜிஎஸ்டி பத்தி என்ன கேள்வி வேணா கேளுங்க, அதுக்கு நாங்கள் பதில் சொல்றோம், அது எங்களுடைய கடமை. ஆனால் ஒரு ஹோட்டலுக்கு வரக்கூடியவர்கள் என்ன சாப்பிட்றாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பொதுவெளியில் நீங்கள் பேசினால் அது நாகரிகமானதா? மற்றவர்கள் வரும் பொழுது அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்களா, உங்க ஹோட்டலில் பத்தி தவறா யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு அவருக்கு ஒரு நல்ல அறிவுரை வழங்குறாங்க. இது ஒரு நியாயமான ஒரு சந்திப்பு இது. ஆனால் இதுல எங்க தவறு நடக்கிறதுனா, ஒரு தனி அறையில் இரண்டு நபர்கள் பேசக்கூடிய ஒரு சபையை பொதுவெளியில் அதை வீடியோவாக வெளியாக்கிய ஒரு சில பாஜகவை சார்ந்த நிர்வாகிகளுடைய தவறான செயல்பாடு, அது ஆர்வக்கோளாறு, எனிதிங். அந்த நிலைப்பாட்டை இன்றைக்கு திமுகவுடைய ஐடியும் அதே மாதிரி மற்ற எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் பயன்படுத்தி கொண்டு பார்த்தீர்களா, இந்த மாதிரி அடக்குமுறை செஞ்சிட்டாங்க, ஒருத்தர் கேள்வி கேட்கவே கூடாதா, அப்படி கேட்டால் அப்படிதான் தனியாக கூப்பிட்டு ரூம்ல மிரட்டுவாங்களா, மன்னிப்பு கேட்க வைப்பாங்களா என்று இதெல்லாம் வாய்க்கு வந்த மாதிரி பேசி அதற்காக ஆர்ப்பாட்டம், அதற்காக ராகுல் காந்தி பேசுகிறார். அதாவது ராகுல் காந்தி இந்த நாட்டை அடமானம் வைப்பது போன்று பிற நாடுகளில் செய்து இழிவுபடுத்தியதையோ, இந்த நாட்டை பற்றி அக்கறை இல்லாமல் சீக்கியர்களை கொள்ளையடிக்கக்கூடிய விதத்திலும் கூட்டு கொலைகளும் 3000 பேர் மேல டெல்லியில கொலை செய்தார்களே, அதையெல்லாம் பேசிவிட்டு இன்னைக்கு ஏதோ புதுசா சீக்கியர்களுடைய பாதுகாவலன் ஹரிதரம் பூசுற இந்த ராகுல் காந்தியை பத்தி பேசாதவரெல்லாம் திடீரென்று வந்து பார்த்தீர்களா, நிதியமைச்சர் மிரட்டி விட்டார், வானதி சீனிவாசன் மிரட்டி விட்டார் என்று பாஜகவை எதிர்த்து ஒரு நாடகத்திற்காக இப்படி ஒரு வேடம் போடுகிறார்கள். இந்த வேடத்தை நாங்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை. எங்களுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக அவருடைய நிலைப்பாட்டை, கட்சியின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். சம்பந்தப்பட்ட அந்த ஹோட்டல் குழுமத்தினுடைய தலைவர் திரு சீனிவாசன் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். ஏனென்றால் ஒரு சபையில் நடப்பதற்கும் ஒரு தனிப்பட்ட அந்தரங்கமாக பேசிக்கொள்வதற்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு தனி மனிதன் தான் செய்த தவறை உணர்ந்து கேட்கக்கூடியதை வீடியோவாக்கி அதை வெளியிடுவது என்பது அந்த மனிதனுடைய கண்ணியத்தை சீரழிப்பதற்கு சமம். அதை யார் செய்திருந்தாலும், அதை கட்சியின் நிர்வாகிகளாக இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று பெருந்தன்மையாக, வெளிப்படைத்தன்மையாக, ஊடகங்களுக்கு தெரியும் விதமாக தன்னுடைய ட்விட்டரிலும் அதை பதிவு செய்திருக்கிறார் என்றால் இதை விட என்னங்க ஒரு நீதி செலுத்த முடியும்? இதை விட ஒரு சமத்துவத்தை, ஒரு சமூக நீதியை, ஒவ்வொரு மனிதனுக்குள்ள மதிப்பை மாண்பை வெளிப்படுத்துகிற விதத்துல பாரதிய ஜனதா கட்சியை விட வேற எந்த தலைவருங்க இவ்வளவு இறங்கி போய் இப்படி பண்ண முடியும்? அதனால இதை அரசியலாக்க நினைக்கக்கூடிய அடிவருடிகளுக்கு மக்கள் செருப்படி தருவார்கள் என்பதுதான் என்னுடைய பதில்.
இல்ல, பொது வெளியில பேசியதை பொது வெளியில மன்னிப்புன்றதை வெளியில கொண்டு வந்திருக்கலாம்ல சார். ஏன் தனி அறையில போயிட்டு சந்திச்சு பேசினாங்க? அதுதான் அங்க பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கு. மிரட்டிலாம்
பாருங்க, ஒரு மனிதன் தவறு செய்தான் என்றால், புதுவெளியிலே தவறு செய்தாலும் தான் தவறை இது தவறு என்று ஒத்துக்கொண்டு நான் வருந்துகிறேன் என்று கேட்கிறத, வா பொது வெளியில் வா, எல்லாருக்கும் முன்னால வச்சு உன்னை மன்னிப்பு கேட்கவேன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம். உங்க கேள்வியே தவறானது. ஒரு மனிதன் தவறே செய்தால் கூட அவன் தன் வருந்துகிறேன் என்று சொன்னால் தனி அறையில வச்சு சரிங்க இனிமே அந்த மாதிரி செய்யாதுங்க, இப்படி இப்படி இருக்கு சரி பண்ணிக்கங்க இப்படி சொல்றதாங்க நாகரிகம்.
இல்ல, அதனாலதான்
அதுதாங்க தமிழர்களின் பண்பாடு. அந்த பண்பாடுக்கு மாற்றமா இதை புது வெளியில வச்சு மறுபடியும் மன்னிப்பு கேளுன்னு சொன்னா அது வந்து அநாகரிகம் மட்டுமல்ல, அது ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை சீரழிக்கிற செயல். அதை பாரதிய ஜனதா கட்சி செய்யாது. அப்படி ஒரு இருவர் அந்த வீடியோவை பதிவு செய்து வெளியிட்டதுனால தான் இன்னைக்கு இந்த விமர்சனம். அந்த விமர்சனத்தையும் நாங்கள் கண்டிக்கிறோம். அதே வேளையில் அந்த தவறுக்கு எங்களுடைய தலைவர் மன்னிப்பு கேட்டுக்கிறார். இதெல்லாம் தெளிவாக நடந்து முடிந்து விட்ட ஒரு விஷயம். மீண்டும் மீண்டும் இதை அரசியலுக்காக, அதனுடைய ஆதாயம் தேடுவதற்காக, பாஜகவை எப்படியாவது தவறாக சித்தரிக்க முடியாது என்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய இந்த செயலை மக்கள் புறக்கணிக்கிறார்கள்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் வந்துட்டு ஒரு கருத்தை பதிவிடுறார் சார். அதாவது மதுக்கு எதிராக நான் வந்து மாநாடு நடத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னதாக மதுக்கடைகள் அரசு வந்து மூடிட்டாங்க அப்படின்னா எத்தனை விஜய் வந்தாலும் வந்துட்டு திமுக ஆட்சி தான் மீண்டும் அப்படின்னு சொல்றாரு. திமுக பயந்து அந்த மாதிரி பேசுறாரா, இல்ல விஜய்க்கு எதிராக வந்துட்டு பேசுறாரா சார்?
thirumavalavan அவர்கள் எதை திண்டால் தன்னுடைய பித்தம் களையும் என்பது போன்று அவருடைய நிலைப்பாட்டை ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசுறார். அவர் நிச்சயமா மது குடிக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். அதனாலதான் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறார். ஏன்னா மது குடிப்பவர்கள் தான் இப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக ஒரு கருத்தை பேசி இன்னொரு கருத்துக்கு மாற்றம் செய்வாங்க. ஒரு பக்கம் அவர் என்ன பேசுறாரு, எங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் நாங்கள் வந்து தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை அழைப்போம், அதிமுகவை நாங்கள் அழைப்போம், இதெல்லாம் வந்து யார் வேண்டுமானாலும் வரலாம் அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறார். அடுத்த நாள் என்ன பேசுறாருன்னா, விஜயே வந்தாலும் சரி திமுகவை தோற்கடிக்க முடியாது, அப்போ அதிமுகவை வந்து நாங்கள் வந்து அழைப்பது அது முறையை வேற மாதிரி தான் கூப்பிடலான்னு இருக்கிறோம் அப்படின்னு மறுபடியும் பின்வாங்குறாருன்னா வெளிப்படையா தெரியுது, திமுகவுடைய எலும்பு துண்டுகளுக்காக இணைந்து கொண்ட ஒரு மனிதர் thirumavalavan. திடீர்னு அவர் தன்னை சுயமரியாதை உள்ளவனாக காட்டிக்கொண்டு ஊடகத்தில் ஒரு 2 நாள் பேசினதுமே அவரை தனியாக வச்சு என்ன மாதிரியான அட்வைஸை திமுக பண்ணணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை அவர்களுக்கு பண்ணியிருப்பார்கள். அந்த விளைவு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வருவதற்கு முன்னால் தன்னுடைய நிலையை மாற்றி மீண்டும் திமுகவிற்கு செம்பு தூக்கக்கூடிய வேலையும், வழக்கம் போல அதிமுகவுடைய எதிர்ப்பு மனநிலை, ஆட்சியை மீண்டும் திமுக பிடிக்கும் என்பது போன்ற பேச்சுக்களும், விஜயை வேண்டுமென்றே எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டும், இதெல்லாம் வந்து உண்மையாகவே நகைச்சுவையா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட தலைவர் thirumavalavan போன்றவர்கள் எல்லாம் இந்த குடிப்பழக்கத்தை எதிர்த்து பேசுவதும், இந்த குடிக்கு எதிராக அவர்கள் வந்து ஒரு மகளிர் மாநாடு நடத்துவதும் அது ஒரு பெரிய நகைச்சுவையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது. இவர்கள் தங்களை முதலில் திருத்திக் கொண்டு, தங்கள் சமூகத்தை திருத்திக் கொண்டு பிறகு பொதுவெளிக்கு வந்தால் அது சிறந்ததாக இருக்கும். இல்லை என்றால் இது போன்ற நாடகங்களை மக்கள் நம்ப மாட்டார்கள். குறிப்பா திமுகவிற்கு மிகப்பெரிய அடிவருடி வேலை செய்யக்கூடிய திரு thirumavalavan அவர்கள் பிற கட்சிகளை இதுபோன்று பொதுவெளியில் நீங்கள் எல்லாம் வரலாம் என்று அழைப்பதும், அதன் பிறகு மடங்கி சுருண்டு நான் திமுகவுடைய விசுவாசி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதும் மக்கள் பார்த்து பார்த்து சலித்து போன ஒன்று என்பதனால திரும்பவும் சொல்லுகிறேன், அவர் மது குடிக்க மாட்டார் என்று நம்புகிறேன். ஆனாலும் அப்படிப்பட்ட மது குடிப்பவர்கள் எப்படி பேசுகிறாரோ அப்படி பேசுகிறார் என்றால் முதலில் அவர் தன்னை திருத்திக் கொண்டு, தன் சமூகத்தை திருத்திக் கொண்டு பிறகு பொதுவெளியில் வரட்டும், மது ஒழிப்பை பேசட்டும். நாங்களும் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம்.
இந்த மாநாட்டில் வந்துட்டு மதவாத கட்சிகள் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார் குறிப்பிட்டு சொல்றாரு சார்?
பொதுவாக thirumavalavan அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் மதவாத கட்சி என்று பாரதிய ஜனதா கட்சியையும், சாதியவாத கட்சி என்று பாட்டாளி மக்கள் கட்சியும் பேசுகிறார். நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன், பல இடங்களில் பேசியிருக்கேன். thirumavalavan அவர்கள் என்னை பற்றி கூட ஒரு பொது வெளியில தவறான முறையில் இஸ்லாமிய மக்கள், pattiyal சமூக மக்கள் இருக்கக்கூடிய அந்த சபைகளில் ஒரு அருவருக்கத்தக்க விதத்தில், அதே மாதிரி என்ன சொல்றது, ஒற்றை வார்த்தைகளில் பேசியிருக்கிறார்.
நாங்கள் வெளிப்படையாக என்ன சொல்றோம்னா, thirumavalavan அவர்களுக்கு திராணி இருந்தால், thirumavalavan அவர்கள் உண்மையாகவே கடவுள் மறுப்பு கொள்கையில் உள்ள இந்த காட்டுமிராண்டி கும்பல்ல அவர் இருக்கிறார்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் தன்னை இந்துவாக அடையாளப்படுத்தி கொண்டு வந்தாலும் அல்லது கடவுளே இல்லை என்கிற நிலையில் வந்தாலும், மதவாதம் என்றால் என்ன? மதவாதத்தை பாஜக பேசுகிறதா அல்லது திமுக பேசுகிறதா? மதவாதத்தின் பிரச்சனைகளை தூண்டுவது திருமாவளவனா பாரதிய ஜனதா கட்சியா? மதவாதம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை பிளவுபடுத்துவது திருமாவளவனும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் அதன் பின்னணியில் கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணியுமா அல்லது பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒரு பொது விவாதத்திற்கு நான் அழைக்கிறேன். திராணி இருந்தால் thirumavalavan வரட்டும், அல்லது அவருடைய கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் யாராவது இருந்தால் தாராளமாக வரட்டும். பொது வெளியில நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கிறோம். விவாதத்திற்கு வராமல் சும்மா வாய்ச்சொல் வீரனடின்னு இருந்தால் எடுபடாதுங்க. இதே மாதிரி thirumavalavan கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறார், பாஜக அலுவலகத்திற்கு செல்வோம் அப்படின்னு. திரு அண்ணாமலை அவர்கள் அலுவலகத்திலே கமலாலயத்திலேயே வெயிட் பண்ணாரு. இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வாங்கன்னு கூப்பிட்டாரு. வரல. எந்தோ புத்தகம் தரேன்னு சொன்னாங்க, புத்தகமும் தரல. அவர்கள் தந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு மாற்று புத்தகம் நாங்களும் கொடுத்துருக்க போறோம். அதனால் திருமாவளவனை பொறுத்தவரை இது போன்ற வெற்று பேச்சுக்களை விடுத்து விவாதத்திற்கு, பொது விவாதத்திற்கு வருவாரேயானால், பாரதிய ஜனதா கட்சி என்பது சமூக நீதியின் அடிப்படையில் அனைத்து மதங்களையும் அரவணைக்கிற ஹிந்துத்வா என்கிற ஒரு புனிதமிக்க சித்தாந்தத்தில் நாங்கள் செல்கிறோம் என்பதை நாட்டு மக்களுக்கும், இந்த நாட்டை சுரண்டுகிற, நாட்டை அவமானப்படுத்த நினைக்கிற, நாட்டினுடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை சீரழிக்கிற கும்பல்களோடு சேர்ந்திருக்கிற திருமாவளவனுக்கும் புரிய வைப்போம். நிச்சயம் நாங்கள் தயாராக இருக்கிறோம். thirumavalavan தயாரா என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லுங்க சார். thirumavalavan அந்த முடிய மாநாடு நடத்துறது மூலியமா பாத்தீங்கன்னா அதிமுக அழைப்பு விட்டுருக்காங்க, அவங்கள கலந்துக்கிறதா சில தகவல்லாம் வெளியில வருது சார். இருந்தாலும் கூட்டணிக்காக இப்படி பண்றாரா, இல்ல வந்துட்டு 2026 தேர்தலுக்கு திமுக வந்துட்டு வெற்றி பெறதுக்காக இந்த மாதிரி ஒரு நாடகம் நடக்குதா சார்?
thirumavalavan ஒரு மிகப்பெரிய நாடக நடிகர் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேங்க. நிச்சயமாக அதிமுக அவருடைய மாநாட்டிற்கு செல்ல மாட்டாங்க. திரு விஜய் அவர்களுடைய தவெக கட்சி மாநாட்டிற்கு செல்லாது. எந்த கட்சியும் போக மாட்டாங்க. சுற்றி சுற்றி பார்த்தா திமுக கூட்டணியில் உள்ள எல்லாரும் வருவாங்க. சொல்ல முடியாது, திமுக கட்சியினரே வந்து கூட நாங்கள் மது ஒழிப்பை நிச்சயமாக ஒழித்து விடுவோம் என்ற அந்த காமெடியெல்லாம் நடக்கும். அதனால் இது ஒரு மோசமான ஒரு நாடக நடிகராக இன்றைக்கு thirumavalavan இருக்கிறார். ஒரு 2-3 நாளைக்கு மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டதால் அவர் சற்று பிரபலம் அடைந்திருக்கிறார் என்று சொல்லலாமே தவிர, மற்றபடி அந்த மது ஒழிப்பு மாநாட்டால் மகளிருக்கோ மக்களுக்கோ எந்த பயனும் இல்லை.
சார், இப்போ ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா சென்று இன்று தமிழகம் திரும்பியிருக்கார் சார். 7618 கோடி வரை முதலீடு இருப்பதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு வெற்றி பயணமா இருக்கு தமிழகத்துக்கு அப்படின்லாம் சொல்றாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஓட்டப்பந்தயத்தில் 5வதாக வந்த ஒருவரை நீங்கள் வெற்றியாளர்னு சொல்லுவீங்களா, இல்லை ஓரளவு ஓடி இருக்கிறாருன்னு சொல்லுவீங்களா? ஓரளவு ஓடி இருக்கிறாருன்னு சொல்லுவீங்க. வெற்றியாளர்னு யாரை சொல்லுவீங்கன்னா, முதலாவது யார் வந்தாரோ, இரண்டாவது யார் வந்தாரோ, மூன்றாவது யார் வந்தாரோ அவங்கள தான் நீங்கள் வெற்றியாளர்னு சொல்லுவீங்க. அதனால திரு ஸ்டாலின் அவருடைய பயணம் வெற்றி பயணம் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் வெற்று பயணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏதோ 7000 கோடி எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றாரு, அது வருங்காலத்தில் வருகிறதா அல்லது வழக்கம் போல ஜப்பான், சிங்கப்பூர், அதே மாதிரி துபாய் போன்ற நாடுகளுக்கு போய்விட்டு இதோ வருகிறது இதோ வருகிறது இன்னும் வரவே இல்லை, அப்படி அதை மாதிரி ஆகிவிட போகிறதான்னு தெரியல. நீங்க இயல்பா பாருங்க, நம்முடைய அண்டை மாநிலங்கள் தெலுங்கானா, அங்க இருக்கக்கூடிய மாநிலத்தின் முதல்வர் ரேவந்த் ரெட்டி இதே போன்று அவர் வெளிநாடு அமெரிக்காவிற்கு சென்றார். 35,000 கோடி ஈர்த்து வந்தார் வெளிநாட்டினுடைய முதலீடுகளை. அதே மாதிரி ஆந்திர பிரதேசத்திலிருந்து போனாங்க, 25,000 கோடி ஈர்த்து வந்தாங்க. அதே போன்று நீங்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் பார்த்தா அங்குள்ள மாநிலத்தின் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே அவர்களுடைய தலைமையில சென்று 3.25 லட்சம் கோடியை அவங்க வந்து அந்நிய முதலீட்டை ஈர்த்து வந்தார்கள். இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள். ஒவ்வொரு மாநிலமும் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்று அவர்கள் அப்படி மிகப்பெரிய தொகையில அந்த மக்களிடத்தில் பேசி அங்கிருந்து ஈர்த்து வந்திருக்கிறார்கள். ஆனால் 5வது 7வது இடத்துல இருக்கிற தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், பார்த்தீர்களா நானும் கொண்டு வந்தேன் என்றால், உண்மையாகவே நிதி வந்த அடிப்படையில், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையில், அந்த அளவின் அடிப்படையில் பார்த்தால் இது வெற்றி பயணம் அல்ல. ஏதோ பெயரளவிற்கு சென்று இங்க இருக்கிற நிறுவனங்களை அங்கு மீண்டும் பார்த்து கூடுதலாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்தப்பட்டிருக்கே தவிர, இதனால் தமிழக மக்களுக்கோ வேலை வாய்ப்பிலே ஒரு பெரிய மாற்றம் வரும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது தமிழகத்தினுடைய முதல்வர் இந்த பயணம் செய்ததில் பெரிய அளவிற்கு ஒரு மாற்றமோ, பெரிய அளவிற்கு ஒரு தாக்கத்தையோ, பெரிய அளவிற்கு தமிழகத்தின் முன்னேற்றத்துக்கோ உதவாது என்பதுதான் நிதர்சன உண்மை. நான் இதற்கு முன்னால் சொன்ன அந்த புள்ளி விவரங்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் தெரியும்.
தமிழகத்துல திராவிட கட்சிகள் வளரலாம், ஆனா மதவாத கட்சிகள் வளரக்கூடாதுன்னு சொல்லி துரை வைகோ வந்துட்டு கருத்தை பதிவிட்டிருக்காரு சார். பாஜக இன்னும் மதவாத கட்சின்ற ஒரு கரை இன்னும் அது மேல இருக்கா சார்?
thirumavalavan இன் தும்பியாக தம்பி துரை வைகோ அவர்கள் செயல்படுகிறார். அதனால தான் அப்படி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் பாருங்க, இந்த மதவாதத்தை பேசுகிற யாராக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, ஒரு மதத்தை முன்னிறுத்தி பேசுகிறார்கள் அப்படின்னு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை என்ன? ஜனசங்கத்திலிருந்து வந்தது. ஜனசங்கம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறோம் என்று காங்கிரஸ் செய்த ஒரு தவறான செயல்பாட்டால் இந்துக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டது, இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், இந்த நாடு இரண்டு துண்டாக உடைக்கப்பட்டது. காஷ்மீர் வந்து ஆர்டிகல் 370 சட்டத்தின் மூலம் அங்கு இருக்கிற பண்டிட்டுகள் விரட்டப்பட்டார்கள். அதே போன்று உள்நாட்டங்களிலே பெரிய குழப்பங்கள், பாதுகாப்பின்மை, இப்போ இது நிறைய இருந்ததா இல்லையா? அப்போ இந்துக்களை முதலில் பாதுகாக்க வேண்டும், அவர்களுடைய உரிமைகளுக்காக தான் இந்த ஜனசங்கம் ஆரம்பிக்கப்பட்டு பிறகு அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்து சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம் அளித்து சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்று ஒரு நல்ல அடிப்படையிலே நாங்கள் செல்லும் பொழுது இதற்கு பேர் மதவாதம் என்றால், அப்ப திமுக தலைவர் எங்க கட்சியில 85% இந்துக்கள் இருக்கிறான்னு சொல்ற இதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அல்லது இந்து கோவில்கள் எல்லாம் பார்ப்பதற்கு அருவருக்கத்தக்க விதமான ஓவியங்கள் இருக்கிறது என்று பேசின திருமாவளவனை நீங்க எப்படி பார்ப்பீர்கள்? அல்லது திமுகவுடைய கூட்டணியில் உள்ள திராவிட கழகம் போன்றவர்கள் எல்லாம் கந்தர் சஷ்டி கவசத்தில் முருகப்பெருமானை மிகப்பெரிய அளவிற்கு இழிவுபடுத்தினார்கள், அதை நீங்க எப்படி பார்ப்பீங்க? இந்த மாதிரி பெரியாரை அவர்கள் பெரிய என்ன சொல்றது தலைவராக வழிகாட்டியாக கொண்டாடுகிறார்கள் என்றால், அந்த ஈவேரா சேலத்தில் ராமபெருமானுடைய அந்த ஊர்வலத்துல அந்த சிலையெல்லாம் செருப்படிச்சாங்கல்ல, அப்போ செருப்பால் அடித்ததெல்லாம் வந்து அது மதவாதமா இல்லை இது அதுதான் பகுத்தறிவு என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இதெல்லாம் நீங்கள் அப்படியே பார்க்கும்பொழுது ஒரு விஷயம் தெரியும். இந்த நாட்டில் இந்துக்களுக்கான உரிமைகளை, இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை காக்க அதற்காக போராட யாராவது முன் வந்தால் அவரை மதவாதி என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு காலத்தில் ஏற்க முடியாது. மதவாதம் என்பது எப்பொழுது வரும் என்றால், தன் மதம் வாழ வேண்டும், அனைத்து மதங்களும் அழிய வேண்டும் என்று நினைத்தால் அதுதான் மதவாதம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் அனைத்து மதத்தையும் அரவணைக்கிறோம். ஏனென்றால் ஹிந்துத்துவா என்ற சித்தாந்தம் எங்களுக்கு அதை சொல்லித் தருகிறது. ஹிந்துத்துவா என்பது இன்க்ளூசிவ், எல்லா மதங்களையும் ஏற்றுக்கொண்டு உருவமில்லாத இறைவனாக இருக்கட்டும், உருவமுள்ளவர்களாக இருக்கட்டும், அருவமாக இருக்கட்டும், என்ன நம்பிக்கையாக இருந்தாலும், ஏன் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த ஹிந்துத்துவ சித்தாந்தம் அவர்களை அரவணைத்து பாரத தாயின் பிள்ளைகளாக அவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த தேசத்தை உலகின் குருவாக மாற்ற வேண்டும் என்பது நோக்கமே தவிர இவர்கள்தான் மதவாதத்தை பேசுகிற பாசிஸ்டுகளாக இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் எல்லா மதங்களையும் ஒரே கட்டமைப்பில் ஒரே தராசில் வைத்து பார்க்கிறது. எல்லா மதத்தினுடைய புனிதங்களையும் நாங்கள் மதிக்கிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார், பள்ளிக்கல்வித்துறையின் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறையுடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவிற்கு வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இன்னைக்கு பள்ளிகள் பாதுகாப்பு இல்லை. குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் பார்க்க முடியும், பள்ளியினுடைய மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கிறது. அதே மாதிரி பள்ளியுடைய பல்வேறு பகுதிகள் இடிந்து விழுந்து மாணவர்கள் காயம், பள்ளிகளில் தரக்கூடிய உணவுகள் தரம் இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம். பள்ளியில் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிறத பார்க்குறோம். பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கூடத்திற்குள்ளேயே மது புழக்கம், போதைப் பொருள் புழக்கத்தை பார்க்குறோம். பள்ளி ஆசிரியர்களை மாணவர்கள் அடிக்கக்கூடிய அளவிற்கு வன்முறை, ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு போக அளவுக்கு கூட வரும் வன்முறை, இதையெல்லாம் தாண்டி பாடத்திட்டங்கள்ல அதாவது கலைஞர் அவர்களை வந்து பெருமைப்படுத்தி அது ஒரு பெரிய மாற்று, இதுதான் வந்து செந்தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான வழிமுறை என்று அவர்கள் கருத்துக்களை பதிய வைப்பதாக இருக்கட்டும். அதே போன்று மற்ற மதங்களை முன்னிறுத்தி இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை இழிவுபடுத்துவது போன்ற காரண காரியங்களை மெல்ல மெல்ல அவர்கள் அந்த பாடத்திட்டத்தில் சேர்ப்பதாக இருக்கட்டும். எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இயல்பாக ஒரு பள்ளி மாணவன் படித்து எப்படி முன்னேற வேண்டுமோ அப்படி முன்னேறாமல் ஏதோ மனப்பாடம் செய்து அந்த தேர்ச்சியில வெற்றி பெற்று ஒவ்வொரு முறையும் அவர் முன்னேற வேண்டும் அப்படின்ற அடிப்படை இருப்பதனால இன்றைக்கு இன்ஜினியரிங் படித்தவங்களாக இருக்கட்டும், பள்ளி படிப்பு +2 வரைக்கும் முடிச்சுட்டு அவர்கள் வேறு ஏதாவது தொழில் செய்ய வேண்டும் என்றாலும் எந்த தொழிலும் தெரியலை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை என்பது அந்த மாணவன் படித்து வரும் பொழுதே அவனுக்கான தேவையான அவன் விரும்புகிற ஒரு தொழிலை கற்று வந்தால் அது அவனுடைய வாழ்வியலை முன்னேற்றும் என்று சொல்லுகிறது. அதை இவர்கள் வெறுக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை திட்டம் என்றைக்கு தமிழகத்திற்கு வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறதோ அன்றைக்குத்தான் தமிழகத்தினுடைய மாணவர்கள் மிகச்சிறந்த மாணவர்களாக, மிகச்சிறந்த கல்வியாளர்களாக, இந்த தமிழகத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்தக்கூடிய தலைவர்களாக உருவாகுவார்கள். அதுவரை இந்த பள்ளி கல்வித்துறை என்பது பாசாங்கிற்கும் பம்மாத்து செய்வதற்கும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு பூஜை செய்வதற்குமான ஒரு துறையாக இருக்கிறது. உண்மையாகவே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்திற்கு கொண்டு வந்தால்தான் அது சாத்தியம். நிச்சயம் இவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் தமிழகம் உருப்படாமல் போக வேண்டும் என்று நினைக்கிற திராவிட ஆட்சியில என்ன மாற்றம் வரப்போகிறது என்பதுதான் என்னுடைய பதில்.
இதுவரை பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.